சிந்தனைகள், வித்தியாசமான கருத்துக்கள், வித்தியாசமான கோட்பாடுகள், கொள்கைகள் உள்ள ஒரு தலைவர். எனக்கு பதவி வேண்டாம், நான் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ என் கால்கள் படாது என்று சபதம் எடுத்து நான் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினரோட நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்னைக்கும் ஆக மாட்டேன் என்றும், கட்சியில் கூட எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம் என்று சொல்லுகின்ற இந்தியாவிலே ஒரே ஒரு மனிதன் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இது நான் பெருமைக்காக சொல்லவில்லை, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று எத்தனை பேர் எனக்கு பதவியே வேண்டாம் என்று அரசியலிலே வந்திருக்கின்றவர்கள் ஏதாவது ஒருத்தர் சுட்டி காமிங்கள் பார்க்கலாம், யாரும் கிடையாது. சினிமா சார்ந்த செய்திகள் எதனா வந்ததுன்னா முதல் பக்கத்தில் அப்படி அரைகுறையாக அப்படி ஒரு பெண்ணை போட்டு அரைகுறையாக ஆடைகள் போட்டு அது முதல் பக்கத்தில். அமெரிக்காவில் விருது வாங்கினா அதில் வந்து கடைசி பக்கத்தில் சின்னதாக போட்டு போடுவான். அதெல்லாம் அதான் இன்றைக்கி ஒரு யதார்த்த நிலை. இன்னைக்கு சொல்லுவாங்க எவ்வளோ விருதுகள் எவ்வளோ பாராட்டுகள் வாங்கியும் அதை உங்களுக்கு தெரியல. அதாவது இந்த இப்போ தான் எனக்கு வந்து கடந்த ஓராண்டு காலமாக நான் 5 ஆண்டு காலம் பணியாற்றினேன். இப்போ கடந்த ஓராண்டு காலம்தான் இதை பற்றி நான் வெளியிலே சொல்லி கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஒரு சில சமயம் கூச்சமாக இருக்கும், என்னடா நம்மளை பற்றி நம்ம சொல்கிறோமா அப்படி கூச்சமாக இருக்கும். ஆனாலும் இது காலகட்டத்தில், இன்றைய காலகட்டத்தில் இது நிச்சயமாக இந்த செய்திகள் போய் சேர வேண்டும். ஏன்னா நாங்கள் விளம்பரத்துக்காக நாங்கள் என்னையும் அரசியல் நடத்துவது கிடையாது, எல்லாம் நாங்களும் ஐயா அவர்களும். அதனால் இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன், ஐயா இந்த வரதட்சணை பற்றி சொல்லுவார், கேட்பாங்க, யதார்த்தமாக பேசுவார், மேடைகளில் பேசுவார், பெண்களை வர வைத்து பேசுவார். சொல்லுவார், மாப்பிள்ளை வீட்டில் என்ன போடுவீங்கன்னு கேட்பாங்கன்னா, வரதட்சணை என்ன போடுவீங்கன்னு கேட்டாங்கன்னா ஒரு பெரிய பாறாங்கல் எடுத்து தலையில் தூக்கி போடுவேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி ஏன்னா இதை ஒரு யதார்த்தமாக அந்த உணர்வுகள் இங்கே நம்மளுடைய ஜெயபாஸ்கரனிடம் இருக்கிறது. அந்த குசும்புன்னு சொல்லுவாங்களே இயல்பா, அந்த ஒரு கோபமாக இருப்பார், அதே நேரத்தில் ஒரு கேலியாக சட்டைரைக்கெல்லாம் இருக்கும் இந்த கவிதைகள்லாம் இருக்கிறது. எல்லாம் ஏன் மது ஒழிக்கணும், ஏன் தமிழகத்துக்கு வருமானம் வருது? இன்னைக்கு தமிழக அரசுக்கு வருமானம் 15,000 கோடி ரூபாய். 15 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்து அரசுக்கு வருமானம் வந்து 1400 கோடி ரூபாய், இன்னைக்கு 15,000 கோடி ரூபாய். நினைத்து பாருங்கள், 15,000 கோடி ரூபாய்க்கு நம்ம பிள்ளைங்கள்லாம் குடிச்சிட்டு இருக்கோம். அதாவது அன்றைய காலத்தில் 15 ஆண்டுகளுக்கு முன்பு 8 கோடி லிட்டர் சாராயத்தை குடித்தார்கள், இன்னைக்கு 36 கோடி லிட்டர் சாராயத்தை குடிக்கின்றார்கள். இது அல்லவா முன்னேற்றம்? இதுதான் நடக்குது. இன்னும் ஒரு ஆய்வு சொல்கிறது, இன்னும் தமிழகத்திலே 10 ஆண்டு காலத்திற்குள் குடிக்காத இளைஞர்களே இருக்க மாட்டார்கள் தமிழ்நாட்டிலே என்று ஒரு ஆய்வு. நினைச்சு பாருங்க, இதெல்லாம் இது வந்து ஒரு பகிரங்கமான ஒரு செய்தி. அதெல்லாம் ஒரு பயப்படக்கூடிய ஒரு செய்திகள். தமிழ்நாடு இளைஞர்கள் எப்படி போவாங்க? வருமானம் வந்ததுன்னா இலவசங்கள் கொடுத்துட்டு எல்லாம் ஓட்டுக்காக அதெல்லாம் நான் அரசியல் போக விரும்பல. ஆனாலும் சொல்கிறேன், அதெல்லாம் ஆபாசங்கள் கட்டி பூடி கட்டி பூடிடான்னு பாட்டு பாடிட்டு இருக்கான். அரைகுறையாக ஆடைகள் வைத்து சின்ன சின்ன பிள்ளைகள் வச்சு கட்டி பிடிச்சி அதுக்கு ஒரு முதல் பரிசு ரெண்டாவது பரிசு சொன்னாங்களே, 1 லட்சம் 2 லட்சம் முதல் பரிசு. அவங்க அம்மா அழுகுறாங்க, ஏன் சரியாக கண்டுபிடிக்கலன்னு.
ஏன்னா இதெல்லாம் வந்து கலாச்சாரம், இதெல்லாம் நம்முடைய மாறிட்டு இருக்கு. இதெல்லாம் மாற்ற வேண்டும். இதெல்லாம் நாங்கள் வெறும் பேச்சுக்கு சொல்ல, இந்த மக்கள் தொலைக்காட்சியும் தமிழ் ஓசை என்ற நாளேடு வந்த பிறகுதான் யதார்த்த வார்த்தைகள், தமிழ் உண்மையான தமிழ் வார்த்தைகள் முழுமையில இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து மகிழுந்து, பேருந்து, தானி, தொலைபேசி, கைபேசி, இதெல்லாம் வெண் சுருட்டு, இதெல்லாம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வேற யாருக்கு முன்னாடி பேசுகிற நேரலை. இந்த தொலைக்காட்சியில் இதுக்கு முன்னாடி லைவ் டெலிகாஸ்ட் போடும். இன்னைக்கு பார்த்தா எல்லாம் மக்கள் தொலைக்காட்சி நேரலை போட்ட பிறகு எல்லாம் நேரலைன்னு போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் இது மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இதை சும்மா சொல்லிட்டா போதும். வசனம் பேசி கதை எழுதி வசனம் பேசினா மக்களை நம்பிடுறான். அதெல்லாம் நாங்கள் அதில் போராடி போராடி மக்களுக்காக போராடி போராடி கொஞ்ச நாள் ஆகும். மற்றவங்கெல்லாம் சொல்கிறது, மற்றவங்கெல்லாம் லிஃப்ட்டில் போயிட்டுருக்கான் மாடிக்கு, நாங்கள் படிக்கட்டில் ஏறி போயிட்டுருக்கோம். ஆனால் நிச்சயமாக அங்கே போய் அடைவோம், அந்த அடைவோம், அங்கே போய் அடைவோம்.
இந்த நிகழ்ச்சியில இடம்பெற்ற பகுதிகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.